தை பிறக்கப் போகின்றது. எல்லா இடங்களிலும் போகியை கொண்டாடுகின்றார்கள். போகி என்றால் பழையவற்றை எரித்து தை பிறக்கின்ற பொழுது புதிய திங்களில் கால் வைக்க வேண்டும். பழையவற்றை என்றால், பழையவை என்றால் துணிமணிகள், ஆகாத பொருட்கள், கழிவுகள் அனைத்தையும் எரித்து போகி கொண்டாடுவார்கள். கழிவுகளை எரித்தல் மட்டுமல்ல, மனதில் உள்ள அழுக்காறுகளையும் மனதில் உள்ள தீய எண்ணங்களையும் அற்ப ஆசைகளையும் தீய செயல்களையும் அற்பமான குணங்களையும் அனைத்தையும் எரித்து, தெரிந்தோ தெரியாமலோ மனதில் அழுக்காறுகள் இருந்தால் இந்த போகி தினத்தில் எரித்து தை பிறக்கின்ற பொழுது புது மனிதனாக ஒவ்வொரு மனிதனும் பிறக்க வேண்டும். தீயெண்ணங்கள் நம்மளை சுட்டுவிடும் என்றாவது ஒரு நாள், தவறான சிந்தனைகள் நம்மை அழித்துவிடும் என்றாவது ஒரு நாள். ஆகவே போகியை உலகம் முழுதும் கொண்டாட இதுதான் காரணம். கழிவுப் பொருள்களை எரிப்பது மட்டுமல்ல, நம் தீய எண்ணங்களான கழிவுகளையும் எரித்து விட வேண்டும். மன அழுக்காறுகளை எரித்து விட வேண்டும். தை பிறந்தவுடன் வழி பிறக்கும் என்பார்கள். நாம் நன்றாக செயல்பட்டால்தான், நாம் நல்வழியை தேர்ந்தெடுத்தால்தான் நல்லவை நடக்கும். விதியை நாம் எழுதி கொள்ள வேண்டும். நன்றாக வாழ்வேன், நன்றாக செயல்படுவேன், நல்ல செயல்களை செய்வேன். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் என்பார்கள். ஒழுக்கத்தோடு நான் காலடி எடுத்து வைத்து தை திங்களிலிருந்து என் வாழ்க்கையை அமைத்து கொள்வேன் என்று போகியில் தீய எண்ணங்களை சுட்டெரித்து விடுங்கள். தை பிறப்பதற்கு முன்பு போகி கொண்டாடுகின்றோம். தன் மீது பட்ட ஆடையை ஒரு ஆடையாவது எரித்து நாம் நோயின்றி வாழ வழிவகை செய்து கொள்ள வேண்டும். கழிவுகள் எரிகின்ற பொழுது ஆகாயத்திலிருந்து வரும் ஓசோன் படலத்தில் உள்ள அமிலங்கள் மார்கழி முடிகின்ற பொழுது நம் சுவாசத்தின் வழியாக உள் சென்று அடுத்த வருடம் மார்கழி முடியும் வரை எந்த நோயும் நொடியுமில்லாமல் நம்மை வாழ வைக்கும். போகி என்பது கழிவுகளை எரித்து, தீயெண்ணங்களை எரித்து கொண்டாடப்பட வேண்டும். ஒவ்வொருவரும் கழிவுகளை எரியுங்கள். இது பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யப்பட வேண்டும். அது தவறினால் கதிரவன் வருமுன் ஒரு வினாடியாவது போகியை கொண்டாடுங்கள். பழையவை எரித்து விடுங்கள்.
போகி எரித்து கழிவுகளை ஒழித்து தைத்திங்களில் காலடி எடுத்து வைத்து பொங்கலை பொங்கலோ பொங்கல் என்று அனைவரும் இனிமையாக சுவையோடு கொண்டாடுங்கள். என்றும் உங்கள் அப்பா கோவிலூரான்.